ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இதுதான் வந்து நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்க ஒரு டைம் பார்த்தா ஆக்டர் சுவாமி அவர்களிடமிருந்து ஒரு குட்டி ஸ்டோரி வந்திருக்கு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட் நைட்ல தான் வந்து இந்த மாதிரி ஸ்டோரி அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சுவாமியோடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஷர்ட் இல்லாம கோனா ஃப்ளை now அப்படின்னு சொல்லி நான் இப்போ பறக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எதை மீன் பண்ணி சொன்னாருன்னு இந்த முறையுமே புரியல. ரீசெண்ட் டைம்ஸா அவர் சொல்ற எதுவுமே வந்துட்டு கிளியரா புரிய மாட்டேங்குது. பட் பறக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியான அப்டேட்டா தான் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ஒருவேளை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது நவம்பர் லெவன்த் அன்னைக்கு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த ரிங்கு காப்பு எல்லாமே இருக்கு. ஸோ அப்போ எடுத்த பிக்சரை இப்போ ஒன் செகண்ட் ஷேர் பண்ணி கோனா ஃப்ளை now அப்படின்ற ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரா என்னன்னு தெரியல. இல்ல ஏதாவது நியூ சீரியல் ஆஃபர்ஸ் வந்து ஃப்ளை பண்ண போறாரு, அதாவது வேற ஸ்டேட்க்கு போய் ஷூட்டிங் எடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கோணங்கள்ல நம்ம யோசிப்போம் சுவாமி ஃபேன்ஸ் எல்லாருமே. Because எப்பவுமே வந்து எம்என் ஷூட் முடிஞ்சிருச்சு, இந்த ஷெடியூல்ல வந்து அவர் ஷூட்ல இருப்பாரு. பட் இப்போதைக்கு அவர் ஷூட் கிடையாது. நியூ சீரியல் ஆஃபர் வந்திருக்கு ஜீ தெலுங்குல அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த ப்ராஜெக்ட் மேபி கன்ஃபார்ம் ஆகியிருந்தா ஒன் செகண்ட் அவர் ஃப்ளை ஆகி அங்கே போயிட்டு ஷூட் பண்ணுவாரு. ஸோ மேபி அதை குறிப்பிட்டு போட்டிருக்காரா இல்ல வேற ஏதாவது பர்சனலா குறிப்பிட்டு போட்டிருக்காரா நமக்கு தெரியல. எனிவே ஸ்டோரி அப்டேட் வந்தாச்சு. இன்ஸ்டால இல்லாதவங்களா இந்த அப்டேட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.